வணக்கம். உள்ளூராட்சி மன்ற அலுவலர்களுக்கான செயலமர்வு. இனி விரிவான செய்தி. பயனுறுதி மிக்க மக்கள் பங்களிப்பினூடாக உள்ளூராட்சி மன்ற சேவைகளில் வெளிப்படைத்தன்மையும் பொறுப்புக்கூறலையும் மேம்படுத்தல் எனும் செயற்திட்டத்தின் கீழ் திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள மாநகர சபை, நகர சபை மற்றும் பிரதேச சபைகளில் பணியாற்றும் அதிகாரிகளுக்கான செயலமர்வு ஒன்று இடம்பெற்றது. ஆசிய மன்றத்தின் நிதி அனுசரணையில் இளைஞர் அபிவிருத்தி Aham நிறுவனத்தின் அமுலாக்கத்தோடு கிழக்கு மாகாண உள்ளூராட்சி திணைக்களத்தின் ஒத்துழைப்புடன் இச்செயலமர்வுகள் இடம்பெற்று வருகின்றன. திருகோணமலை பிராந்திய உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் அலுவலகத்தின் நல்லாளுகை வள நிலையத்தில் இடம்பெற்ற இச்செயலமர்வில் உள்ளூராட்சி மன்றங்களைச் சேர்ந்த செயலாளர்கள் உட்பட நாற்பத்தெட்டு அதிகாரிகளும் அலுவலர்களும் கலந்து கொண்டனர். நிகழ்வில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் மட்டக்களப்பு திருகோணமலை மாவட்டங்களுக்கான இணைப்பாளர் ஏ எல் இசதீன் பிரதான வளவாளராக கலந்து கொண்டு செயலமர்வை நடத்தினார். நல்லாட்சியினூடாக உள்ளூராட்சி மன்றங்களில் பால்நிலை சமத்துவத்தை அமுலாக்குதல், பெண்கள் உரிமைகளையும் மனித உரிமைகளையும் பாதுகாத்தல், பால்நிலை அடிப்படையிலான பாரபட்சங்களை அலுவலகங்களிலும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமுல்படுத்தும் திட்டங்களிலும் நடைமுறைப்படுத்தல் உள்ளிட்ட விடயதானங்களில் மனித உரிமைகள் சட்டங்களை அடியொற்றியதாக இச்செயலமர்வு இடம்பெற்றது. நிகழ்வில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அதிகாரி எம் டி எம் இர்ஷாட், இளைஞர் அபிவிருத்தி Aham நிறுவனத்தின் இணைப்பாளர் டி திலீப் குமார், அலுவலர்களான சத் சிவானந்தம், மோகன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
உண்மையான பிரச்சனைகள் வெளியில கொண்டு வருவதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அவை
நடத்தையாலேயோ இல்லை அவங்கள்ட்ட கீயை கொடுக்காமலோ அப்படி இப்படி அந்த அதுக்குரிய இதுகளை கொடுக்காம அவன் எங்களை தட்டி கழிச்சு தலைமை தாங்காமல் தட்டி விடுவார்.
பாரபட்சமற்ற சூழலும் பெண்களுக்கு இன்னும் உருவாக்கப்படலை என்றதுதான் இன்றைக்கு நாங்க பால்நிலை சமத்துவம் சம்பந்தமாக கதைக்கிற விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியலமைப்புல அத்தியாயம் மூணுல அடிப்படை உரிமையில உறுப்புரை பனிரெண்டுல பனிரெண்டு ஒன்றுல சட்டத்தின் முன் யாவரும் சமம், சட்டத்தின் சமனான பாதுகாப்புக்கு யாவரும் உரித்துடையவர் என்று சொல்லப்பட்டுட்டு கீழுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க, பனிரெண்டு ரெண்டுல என்ன சொல்லப்பட்டிருக்கின்றா, இனம், மதம், மொழி, சாதி, பால், பிறப்பிடம், அரசியல் கொள்கை அல்லது வேறு ஏதாவது காரணங்களுக்காக ஒருவர் ஓரங்கட்டலாகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.